Yogam வீலா YouTube channel நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மருத்துவர் ஐயா கனகராஜ் ஐயா பார்க்க வந்திருக்கோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆண்மை பிரச்சனைக்காக நம்ம இப்போ நிறைய மெடிசன் பார்த்துட்ருக்கோம். ஆனால் நம்ம கையில் இருக்கிற இந்த மன்மத லேகியம், மன்மத பவுடர், இது ரெண்டும் பார்த்திங்கன்னா ஆண்மை பிரச்சனை அனைத்துக்கும் சவால் விட்டு சரி பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா.
இது எப்படிங்க, என்னென்ன பிரச்சனைக்காக நம்ம இந்த மெடிசன் வந்து சரியாகும்? நிறைய பேர் சாப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் என்னென்னா, ஆண்மை பிரச்சனைனா ஜீரோ கவுண்ட் இருக்கு இல்லைங்களா, சுத்தமாக எனக்கு எழுச்சியே இல்லை, நான் வந்து ஆண் மகனே இல்லை, என் வீட்டில் நிறைய பிரச்சனை வருது, மனைவி எனக்கு நிறைய பிரச்சனை வருது, இதனால் டைவர்ஸ் வரைக்கும் கூட போயிட்டோம் அப்படின்னு நிறைய பேர் நம்மக்கிட்ட அழுது புலம்பியிருக்காங்க.
ம் ம் ம்
ஆனால் இந்த மெடிசன் சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா எனக்கு நல்ல ஃபீட்பேக் இருக்குது, கவுண்டிங் ஜீரோ கவுண்டிங்கில் இருந்த நான் இந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் வந்திருக்குன்னு நிறையா என்ன சொல்கிறது ரிப்போர்ட்டோட நம்ம சொல்ல போகிறப்ப நம்மக்கிட்ட வந்து சரி பண்ணவங்களோட ரிப்போர்ட் இருக்குது, நீங்கள் பாருங்கள்.
ம் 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 ம்
இது வந்து நம்ம இந்த மெடிசனை சாப்பிட்டு ஃபீட்பேக் சொன்னவங்க மட்டும் இல்லை, ரிப்போர்ட்டோடவே நீங்கள் ஆதாரமாக காட்டுறோம், பார்த்துக்குங்க. இந்த மெடிசனை பற்றி நீங்கள் முழு விவரம் நம்ம நேயர்களுக்கு அனைவருக்கும் சொல்லுங்க ஐயா.
நண்பர்களே, இந்த மன்மத கஞ்சி, இந்த மன்மத லேகியம், இதை ரெண்டையும் சாப்பிட்டு உயிரணுக்களோட எண்ணிக்கை இல்லை, ஜீரோவில் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டையும் சாப்பிட்டு அணுக்களோட எண்ணிக்கை கூடி இருக்கிறத அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கஞ்சி எப்படி சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இது எதுக்கு பயன்படுதுன்னு சொல்லிடுறேன். இந்த கஞ்சி காலையில் சாயந்தரம் ஒரு ஒரு சொம்பு தண்ணி, அதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கஞ்சி மாதிரி காய்ச்சணும். இந்த கஞ்சி காய்ச்சி நிதானமாக இது கூட கொஞ்சோண்டு ஒரு பத்து சொட்டு நெய், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இதை காய்ச்சி காலையில் சாயந்தரம் குடிக்கும்போது விந்து அளவுக்கு அதிகமாக உற்பத்தி ஆகுது. இது அடுத்தது அணுக்களோட எண்ணிக்கையை கூட்டுது, நாடி நரம்புகளை முறுக்கேற்றுது. இந்த கஞ்சியோட வேலை இது செய்யுது. அடுத்து இந்த மன்மத லேகியம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மனைவி மேலே ஒரு ஆர்வமே வராது. அவங்க பக்கத்தில் எவ்வளோ கிராம கிளாமராக உட்காந்துருந்தாலும் ஒரு எதையோ பார்க்குற மாதிரி, பொம்மை பார்க்குற மாதிரி இருப்பார். ஆனால் இந்த மன்மத லேகியத்தை சாப்பிடும்போது இதை எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரே வேளை படுக்கைக்கு போகிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி ஒரு மலை நெல்லிக்காய் அளவுக்கு நிதானமாக சப்பி சாப்பிட்டுட்டு ஒரு இளம் சூடான பால் அது மாதிரி குடிக்கணும். அது மாதிரி குடிக்கும்போது அந்த போக சக்தியை வந்து உருவாக்குது. அதாவது வந்து அந்த காதலையும் காமத்தையும் அவனுக்கு ஒரு உற்பத்தி பண்ணுது. ஒரு மனைவி மேலே ஒரு ஈடுபாட்டை கொடுக்குது. அந்த எனர்ஜியை கொடுக்கக்கூடியது தான் இந்த மன்மத லேகியம் அப்படின்றது. இதை சாப்பிட்டு பலன் அடைஞ்சவங்க நிறைய இருக்காங்க. நிறைய பேர் ஃபீட்பேக்லாம் கொடுத்துருக்காங்க. சார், எனக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என் ஒய்ஃபு வந்து எதோ எதோ சில்மிஷெல்லாம் பண்ணுவாங்க, எனக்கு எதுவுமே ஒரு ஒரு உணர்ச்சியே வராது சார், சிச்சி போ அந்தாண்ட அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் இப்போ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு ஒரு ஆர்வ கோளாறில் இருக்கேன் சார் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மன்மத லேகியம் அந்த வேலையை செய்யுது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு உடல் ரீதியாக சில ஹார்மோன் மாற்றங்களை கொடுக்குது இந்த மன்மத உருண்டை. இதை ரெண்டும் சேர்த்து எடுத்துக்கும் போது ஒரு அட்டகாசமான ரிசல்ட்டை ஒரு ஆண்மகனுக்கு தருது. முதல் பதினஞ்சு நாளைக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப பத்திய மாதிரி இருக்கணும். அதுக்கு பிறகு வந்து அவங்க இயல்பாக எப்பவும் போல் இருக்கலாம். முக்கியமாக இந்த லேகியம் பார்த்தீங்கன்னா படுக்கைக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி சுடுபாலில் ஒரு மலை நெல்லிக்காய் அளவுக்கு சாப்பிடணும். இதை சாப்பிடும்போது ஒரு அட்டகாசமான ரிசல்ட்டை ஆண்மகன்களுக்கு தருது. நிச்சயமாக இதோட ஃபீட்பேக்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் வாங்கி சாப்பிடுங்க. நீங்களும் ஆரோக்கியமாக இல்லற வாழ்க்கையில் ஒரு ஒரு இனிமையாக ஆனந்தமாக உங்கள் மனைவியோட கூடி குழாவலாம். அதற்கு இது ரெண்டும் சப்போர்ட் பண்ணும். நன்றி,
நேர்களே, உங்களுக்கும் ஆண்மை குறைபாடு இருக்குது, பார்த்தீங்கன்னா விந்து உற்பத்தி இல்லை அப்படின்ற உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக இந்த மன்மத லேகியமும் இந்த மன்மத பவுடரும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவுடன் உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கங்க ஐயா.
வணக்கம்.